குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழும் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்ன அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி காலமானது உங்களுடைய ராசிக்கு என்ன சனியாக வருகிறது, இந்த 2025 முதல் 2027 வரை என்ன மாதிரியான பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதை பற்றிய தெளிவான பதிவு. இந்த பதிவை முழுசாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். இது சந்திரனையும் நவ கிரகங்களையும் அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பொதுவான ராசி பலன். உங்களுடைய குறிப்பிட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான பலன், தசா புத்தி, மேலும் கிரக இணைவுகளை வைத்து நம்ம சொல்ல முடியும். ரிஷபராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 3 வருடமாக ஏறத்தாழ கர்ம சனி அப்படிங்கிற பலனை அனுபவித்துட்டு இருந்தாங்க. இப்போது சரியாக 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடப்பெயர்ச்சி மூலமாக ரிஷபராசிக்கு லாப சனி அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் பலன் அப்படிங்கிறது சரியாக 2025லிருந்து 2027 வரைக்கும் இருக்கும். முதல்ல ஒரு சில பாவ கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக சனி பகவான் கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம். சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபராசிக்கு சனி நட்பு கிரகமாக வருவார். எப்பயுமே இந்த சூரிய குடும்பத்தில் சனி பகவான் ரொம்ப தூரத்தில் சூரியனிலிருந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளிப்படாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கிரகம். ஆனாலும் சுக்கிரனுக்கு மிகப்பெரிய நட்பு கிரகமாக வருவார். அதனால் என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலமானது லாப சனி அப்படின்னு வருது. இதே இந்த 2025லிருந்து 2027க்குள்ளே நடைபெற இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 10வது இடமான கும்பராசியில் ராகு பகவான் டிரான்சிட் ஆவார். இந்த இரண்டுமே உங்களுக்கு பாவ கிரகங்களினுடைய தன்மை. எப்பவுமே ஒரு 10வது வீடு 11வது வீடு அப்படிங்கிறது ஒரு ஜாதகப்படி பலம் பெற்றிருந்தால் அவர்களுடைய ஜாதகம் மிகவும் வலிமையானது. இங்கே வருட கிரகங்கள் அமரப்பெறுவது தற்காலிகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். 2025, 2026, 2027 வரையில் லாபகரமான நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு அமையும். உங்களுக்கு காலபுருஷனுக்கு 12வது இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வெளிநாடு சம்பந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், வேலை சம்பந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், திருமணம் சம்பந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் ஆகிய 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்குமே பார்த்திங்கன்னாக்க நிறைய யோக பலன்கள். லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது நமக்கு ஒரு சில விஷயம் மன நிறைவை முதல்ல ஏற்படுத்தும்.
மனசு இறுக்கமாக இருக்கிறது, ஒரு மாதிரி கட்டி போட்ட மாதிரி இருந்தது, ஒரு பெரிய இயக்கம் இல்லாமல் இருந்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வருட கிரகத்தினுடைய பலனானது ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். அது இல்லாமல் சனி பகவானுடைய ரோல் அப்படிங்கிறது ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு விஷயத்தை அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவ்வளோதான், அது நல்லதோ கெட்டதோ அவர் கொடுத்துட்டே இருப்பார். அதுவும் வந்து சுக்கிரனும் சனி பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்பு கிரகம். நமக்கு ஒரு லாபம் தரக்கூடிய இடத்துல நம்மளுடைய நண்பர் வந்து உட்காந்தாருன்னா எப்படி இருக்கும், நமக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும் இல்லையா? அதுவும் வந்து குரு வீட்டில் வந்து உட்கார்றது மாணவர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஒரு பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப ஒரு லாபகரமான வருடமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக நம்பலாம். அதே மாதிரி இந்த 2025லிருந்து 2027 ராகு வந்து மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ராகு வந்து வாரி கொடுக்கக்கூடிய கிரகம், 10ஆம் இடத்துல வாரி கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது அமையும் பொழுது இது நம்ம கோச்சாரத்தில் உள்ள பொதுவான பலன்களை எடுத்து பார்க்கும் பொழுதே பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய தன்மையும் நிறைய வாய்ப்புகள் ஒன்று ஒன்றே நீங்கள் வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், புது புது வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கான இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான வருடமாக அமையும். ரிஷபராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தியாக மனப்பான்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சுக்கிரன் வந்து சுகபோகி, சரிங்களா? சனியோடு இணையும் பொழுது மகாலட்சுமி அப்படிங்கிற யோகத்தை பெறுவார். இது தற்காலிகமாக நமக்கு வந்து ஒரு காற்றடிக்குது, இது வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு அடிக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கலாம். கர்மாப்படி விதிப்படி நீங்கள் ஜெயிக்க வேண்டிய காலமாக இந்த 2025 நடைபெற இருக்கின்ற சனி பயிற்சியும் சரி, 2025 நடைபெற இருக்கின்ற ராகு கேது பயிற்சியும் சரி, அதே 2025 நடைபெற இருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்தில் அமரப்போகிறார், சரிங்களா? அது மாதிரி இந்த 12 ராசிகளில் புதிய வாய்ப்புகளும் சரி, உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரமும் சரி நிறைய கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். என்னதான் நடந்ததுன்னே தெரில, ரொம்ப வருஷமாக அப்படியே இயங்காத இருந்த விஷயம், ஃபெயிலியர்ஸ் நிறைய சந்தித்து ஒரு மாதிரி மனசங்கடமாக இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பூஸ்டர் கொடுத்த மாதிரி இருக்கும். பரவாயில்லையே, நிறைய மாற்றம் நிறைய வருதே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சில மாற்றங்கள் கர்மாப்படி விதிப்படி நடக்கப் போகிறது ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு. எப்போவுமே ரிஷபராசிக்கு சனி பகவானுடைய பலன் வந்து கொடுத்துட்டே இருப்பார். சனி வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிடித்த கிரகம் அப்படிங்கிறதுனால பணம், காசு, பொருளாதாரம் வந்து பார்த்திங்கனாக்க நல்லா புழங்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வந்து நிறைய கடன் அடைக்க முடியும். நம்மளை ஒரு மற்றவங்களிடத்தில் வந்து நம்ம ஒரு மதிப்பு மரியாதையாக வெளியே வர முடியும். சுகபோகமான வாழ்க்கைக்காக நம்ம ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டாக பண்ண முடியும். அதனால் இந்த 2025இல் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, இந்த 3 கிரக பெயர்ச்சியுமே ஒரு ராசிக்காரங்களுக்கு, ஒரு லக்னக்காரங்களுக்கு நல்ல யோகமாக இருக்குது, லாபகரமாக இருக்குது அப்படின்னா அது ரிஷப ராசிக்காரங்களுக்கு மட்டுமே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம நிதானமாக இருக்கணும். அது சுய ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியும். பொது பலன் அப்படின்னா ரிஷபம் வந்து மிகவும் லாபகரமான வருடமாக அமைகிறது. வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு ராசியினுடைய தன்மை மற்றும் கிரக பெயர்ச்சியை பார்ப்போம்.